வணக்கம். இது வந்து ரொம்ப முக்கியமான பதிவு, ரொம்ப சந்தோஷமான பதிவும் கூட, ஒரு மகிழ்ச்சியான பதிவும் கூட. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த completion certificate, commercial building கட்டியிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன பில்டிங் கட்டியிருக்காங்க இல்லையா? அவங்கெல்லாம் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு தற்சமயத்தில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க புதுசாக. அதனால் வந்து இது வந்து ரொம்ப சந்தோஷமான, ஏன்னா நிறைய பேர் வந்து சின்ன சின்ன கமர்ஷியல் பில்டிங் கட்டிட்டு அதுக்கு வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்க முடியாத கஷ்டப்படுறாங்க. அதை பற்றின ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், கிளியரான இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம இப்போது பார்க்கலாம். நம்ம சேனலில் புதுசாக வர்றீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணிங்கன்னா தான் இப்படி ஒரு உத்தரவு வருது, வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் வந்து இந்த எக்ஸம்ஷன் உத்தரவு வந்து புதுசாக கட்டிகிட்ருக்க அவங்க பில்டிங் வச்சுருக்க அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து பகிருங்கள். இது கண்டிப்பாக தெரிஞ்சிக்கூடிய விஷயந்தான். இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். எங்கேருந்து போட்டிருக்காங்கன்னா Tamil Nadu generation distribution corporation technical பிரான்ச்லேருந்து கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன். என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/7/2024 அன்றைக்கி கொடுத்துருக்காங்க. Amendment to made the Tamil Nadu combined development and building rules 2019 exemption of small commercial building from obtained completion certificate GO issued vide GO number 123 dated 28/6/2024 notification instruction issued regarding கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸ்மால் கமர்ஷியல் பில்டிங்க்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்மால் கமர்ஷியல் பில்டிங்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வரும், என்ன இந்த டீட்டெயில் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து முழுசாக நீங்கள் தமிழில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துங்க. நான் சும்மா ஓரலாக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. இந்த rule of 20 in sub rules after the exemption not exceeding 8 dwelling unit of 750 square meter expressions commercial building up to area up to 300 square meter not exceeding 14 meter in height shall be substituted அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்னா அவங்க வந்து 700 ஸ்கொயர் மீட்டருக்கும் 14 மீட்டருக்கும் உயரத்துலையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து இதுதான் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுக்கும் கொடுத்துருக்காங்க அதே தான், build up area up to 300 square meter not exceeding 40 meters அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இப்போ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இது கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வேணும்னா இதை டவுன்லோட் பண்ணி படித்து எடுத்துங்க.
இது வந்து என்னென்னா, யார் கொடுத்துருக்காங்கன்னா டைரக்டர் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் போயிருக்குன்னா, all the chief engineer distribution region, copy to all superintending engineer ADC. இப்போ இது வந்து சீஃப் இன்ஜினியருக்கும் சூப்பரண்டிங் இன்ஜினியருக்கும் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து இந்த சூப்பரண்டிங் இன்ஜினியர் வந்து என்ன பண்ணுவார்னா, இதை வந்து அந்தந்த பகுதி செக்ஷனுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவார். இதை கிளியராக வந்து இது பண்ணி அந்தந்த பிரிவு அலுவலகருக்கு வந்து இந்த வந்து இதை வச்சு அவங்க ஃபார்வர்ட் பண்ணி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு உத்தரவு கொடுப்பாரு. இப்போதைக்கு இது வந்து சீஃப் இன்ஜினியருக்கும் சூப்பரிண்டிங் இன்ஜினியருக்கும் போயிருக்கு. அவங்க வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண சொல்லி இன்னொரு உத்தரவு வந்து போடுவாங்க. அந்த உத்தரவு வந்தாலும் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் போடுறேன். அதுக்காக காத்துட்ருங்க. அந்த வீடியோ அந்த உத்தரவு வந்தாலும் உடனே நான் போட்டுடுறேன். இதையும் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. அடுத்த உத்தரவு வந்து உங்களுக்கு சூப்பரிண்டிங் இன்ஜினியர் வந்து செக்ஷனுக்கு அனுப்புவார். அதை உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். இது கண்டிப்பாக வந்து நிறைய பேர் எனக்கு கமெண்டில் கொடுப்பாங்க, கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் தேவையா தேவையான்ட்டு. இதனால் வந்து ஸ்மால் கமர்ஷியல் பில்டிங்க்கு தேவையில்லை அப்படின்ட்டாங்க. எவ்வளோ அளவுங்கிறதும் கீழே கொடுத்துருக்காங்க. அதனால் இதை டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த உத்தரவு வரும்போது உங்களுக்கு நான் வந்து வீடியோவை போடுறேன். அதையும் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கமர்ஷியல் சர்வீஸும் வாங்கிக்கலாம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.